Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends, India vs New Zealand final ODI மேட்சில் இந்தியா 35 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை மரண மாசா அடிச்சு துவச்சு கப்பை அடிச்சு தூக்கிட்டாங்க இந்தியா. சரி ஓகே, மெர்சல் வெற்றிக்கு பிறகு நம்ம ஹிட்மேன் என்ன பேசினார் என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். நம்ம ஹிட்மேன் ஒரு பெரிய மூச்சை விட்டுதான் பேசினார். அதாவது புரியும்படி சொல்ல போனால் அப்பாடா வின் பண்ணியாச்சுடா சாமி என்பதை போல் ஒரு த்ரில்லிங்கோடு நம்ம ஹிட்மேன் பேசியதை மிக விரைவாக பார்க்கலாம். நாலாவது ஓடிஐ மேட்சில் இந்திய டீமிற்கு மிக மோசமான தோல்வி. அந்த தோல்வியிலிருந்து ஐந்தாவது ஒரு நாள் மேட்சில் கம்பேக் பண்ணிட வேண்டும் என்றும் செம்மையான பிளானுடன் டுடே மேட்சில் களமிறங்கினோம். ஆனால் ஓப்பனிங்கே நியூசிலாந்து பவுலர்கள் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு எண்டு கார்டு போட்டுவிட்டன. மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது இந்தியா. அந்த மோசமான சம்பவம் மிகவும் மேட்சில் என்னை பாதித்தது. ஆனால் இந்த சூழலில் இந்திய அணி கம்பேக் பண்ணி அதுவும் வெற்றியை பதிவு செய்தது மிகவும் நெகிழ்ச்சியுடன் உள்ளது என்றும், என்னை பொறுத்தவரை இந்த வெற்றிக்கு 100% தகுதி உள்ளவர் விஜய் சங்கர் என்றும் ஹிட்மேன் ரோஹித் சர்மா தமிழனை பெருமையடைய வைத்துள்ளார். மேலும் நம்ம ஹிட்மேன் பிரஸ் மீட்டில் பேசும்போது விஜய் சங்கர் பெயரை 8 முறை உச்சரித்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம் ரோஹித் கூறியது தோனி விக்கெட்டை இழந்தவுடன் நான் மனம் உடைந்து விட்டேன் என்றும், ஆனால் முதன் முறையாக நியூசிலாந்து அணியில் பேட்டிங் செய்த விஜய் சங்கர் பொறுப்புடன் பிளே பண்ணி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தார். அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் அடுத்து வந்த பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை அளித்தது என்றும், அம்பத்தி ராயுடு, ஹர்திக் பாண்டியா சிறப்பாக பிளே செய்தாலும் இவர்களுக்கு அஸ்திவாரம் அமைத்துக் கொடுத்தவர் விஜய் சங்கர் தான் என ரோஹித் சர்மா கூறினார். மேலும் ஹிட்மேன் இறுதியாக பேசியது, கேப்டன்சியில் MS பக்கபலமாக இருந்தார். மேட்சின் இக்கட்டான நிலையில் சரியான ஆலோசனை வழங்கினார் MS. அதுவும் டுடே மேட்ச் வெற்றிக்கு பெரிய பலமாக அமைந்தது என்று நம்ம ஹிட்மேன் பினிஷ் பண்ணினார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, என்னதான் அம்பத்தி ராயுடு, ஹர்திக் பாண்டியா சிறப்பாக பிளே செய்திருந்தாலும் தமிழன் விஜய் சங்கரை உயர்த்தி பேசிய நம்ம ஹிட்மேனை பற்றி உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.